வணக்கம், நான் திருநங்கை பாரதி கண்ணம்மா, மதுரையிலிருந்து. வெளிநாடு வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு இந்த காணொளி மூலமாக சந்திப்பதிலே பெருமை அடைகிறேன். இப்போது மதுரையில் வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடக்கவிருக்கின்ற ஒரு இந்திய திருநங்கைகளின் திருவிழா பற்றிய ஒரு செய்திகளை உங்கள் முன் வைக்கிறேன். அதாவது இந்த திருநங்கைகளுடைய ஆற்றல்களை ஒருங்கிணைத்து அவர்களை ஒரு மேடையிலே கொண்டு வர தயாராக இருக்கிறோம் மதுரையிலே. இது எந்த ஒரு காரணத்துக்காக இந்த நிகழ்வை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம் என்றால், திருநங்கைகள் என்றால் சமூக பார்வையிலே ஒரு இழிவான நிலை தவிர்த்து எழுநிலையை நோக்கி நாங்கள் பயணிக்க தயாராகி கொண்டிருக்கிறோம். திருநங்கைகளின் ஆர்ப்பரிக்கக்கூடிய ஒரு நல்ல திறமைகளை வெளிக்கொணர்ந்து சமூக மக்களிடையே நாங்களும் சக மனிதர்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஒரு உருவாக்க இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதன் மூலமாக இனி எதிர்காலத்திலே எங்கள் மேல் இருக்கக்கூடிய அந்த களங்களை துடைத்து மிகச்சிறந்த ஒரு பிளாட்ஃபார்ம் பரிணாமத்திற்கு நாங்கள் தயாராக எத்தனித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் பல்வேறு துறையைச் சார்ந்த அறிஞர் பெருமக்கள், அரசியல் பிரமுகர்கள், திரை நடிகர் நடிகைகள் இவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து காலை பத்து மணியிலிருந்து இரவு பத்து மணி வரைக்கும் ஒரு பொது வெளியிலே, அதாவது மதுரையிலே விக்டோரியா எட்வர்டு ஹால் எனும் ஒரு இடத்திலே ரயில்வே ரயில் நிலையத்திற்கு அருகிலே இந்த நிகழ்வு வருகின்ற ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவிருக்கிறது. எனவே தயவு கூர்ந்து இங்கே வெளிநாட்டில் வாழ்கின்ற இந்திய பெருமக்கள் அனைவரும், தமிழ் மக்கள் அனைவரையும் உங்களை கை கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய பேர் சுதா. ஐடிஐ என்கிற ஒரு நிறுவனத்தினுடைய, அதாவது இந்தியன் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இனிஷியேட்டிவ் நிறுவனத்துடைய நிறுவனர் தலைவர். ஐடிஐ பாரதி கண்ணம்மா அறக்கட்டளை இரண்டும் இணைஞ்சு தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் பண்ண போகிறோம். இது வருகிற ஜூலை இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை நடக்கு. இந்த நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா, இதுக்கு முன்னே நாங்கள் நிறைய நிகழ்வுகள் நடத்திய அனுபவங்கள் அடிப்படையில் இந்த நிகழ்வை நம்ம ஒருங்கிணைக்கிறோம். இந்திய அளவில் திருநங்கைகளை ஒருங்கிணைத்து இந்த நிகழ்வு நடக்க போகுது. தமிழ் பேசக்கூடிய, தமிழை விரும்பக்கூடிய நாம் எல்லாரும் கலைகளை ரசிக்கிறோம். நாட்டுப்புற கலைகள் இதில் பிரதானமாக இருக்க போகுது. தப்பாட்டம், கரகாட்டம் போன்ற கிராமிய நடனங்கள் இதில் அதிகமாக இடம்பெற போகுது. கிளாசிக்கல்னு சொல்லக்கூடிய நாட்டிய நாடகங்கள், நாட்டியம் இதுவும் அதிகமாக இடம்பெற போகுது. திருநங்கைகள்னு சொல்லும்போது இவங்க வந்துட்டு பிரதானமாக என்ன பண்ணுவாங்க, ரோட்டில் பிச்சை எடுப்பாங்க, இல்லை பாலியல் தொழிலில் ஈடுபடுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தகர்த்து எறிகிற மாதிரியான ஒரு நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி காட்டலான்னு இருக்கிறோம். மெதுவாக அந்த திருநங்கை கலைஞர்களும் நம்மளுடைய வாழ்கிறாங்க, நம்மளுடைய பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கணுங்கிற அடிப்படையில் இதை நாங்கள் கொண்டு வரோம். பார்வையாளர்களாக பொதுமக்கள் தான் இருக்க போகிறாங்க. பொதுமக்கள் பார்வையாளர்களாக இருக்கும்போது தான் இவங்களுக்கான எதிர்கால வாய்ப்புகள் நிர்ணயிக்கப்படும். அது இல்லாமல் திரைப்படங்கள்லேருந்து நிறைய பேரை நம்ம கூப்பிடுறோம். இவங்க திரை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட அரசியல் இருக்கக்கூடிய இன்னை இன்றைக்கி இருக்கக்கூடிய கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், அமைச்சர்களை நம்ம கூப்பிடுறோம். ஏன்னா பாலிசி சேஞ்சஸ் அவங்களால தான் கொண்டு வர முடியும். இதை தவிர்த்து தொழில் அதிபர்கள், மீடியா சம்மந்தப்பட்டவங்க, இவங்க எல்லாத்தையும் நம்ம அழைக்கிறோம். போலீஸ் பர்சனாலிட்டிஸ் வர போகிறாங்க. நிறைய கலைகள் ஆர்வமுடைய நிறைய நிறுவனங்களை நம்ம கூப்பிட போகிறோம். இந்த விழாவுக்காக நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம் மதுரையில் நடத்துறது. ஏன்னா மதுரை வந்துட்டு தமிழையும் தமிழ் சங்கத்தையும் வளர்த்த ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இந்த விழா நடக்க போகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பல மாநிலங்கள்லேருந்து திருநங்கைகள் வர போகிறாங்க. அந்த இரண்டு நாள் பார்த்திங்கன்னா ஜூலை இருபத்தி ஆறு இருபத்தி அஞ்சாந்தேதியிலேருந்தே களை கட்டிடும் ம மதுரை. நீங்கள் எல்லோரும் க கண்டிப்பாக வந்து பார்க்கணும். வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் நீங்கள் வர முடியலனாலும் இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆன்லைன் டிவி மூலமாக, ஆன்லைன் தொடர்புகள் மூலமாக இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து உங்களோட கருத்துக்கள் எங்களுக்கு தேவை. முடிச்சுக்கிறேன். உங்கள் சுதா.